பொதுவாகவே நம்ம பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருட்களில் நிலை வாசலில் பயன்படுத்தக்கூடிய முக்கிய பொருளில் ஒன்று தான் இந்த மாவிலை. மாவிலை தோரணம் அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாவிலை தோரணம் எந்த நாளில் கட்டுவது சிறந்தது அப்படின்னும் எத்தனை எண்ணிக்கையில் கட்டுவது மிக மிக சிறந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாவிலை தோரணம் எதற்காக கட்டப்படுது அப்படிங்கிற காரணம் பார்த்தோன்னா நிறைய பேருக்கு இப்போ தெரிவதே கிடையாது. பாரம்பரிய பழக்கங்களில் முக்கியமானதாக சொல்லப்படும் மாவிலையின் மகத்துவம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாததுனால தான் இப்போ மாவிலை தோரணம் வீடுகளில் கட்டப்படுவது ரொம்பவே அரிதாகி விட்டது அப்படின்னே சொல்லலாம். மாவிலை அப்படிங்கிறது வாஸ்து குறைபாட்டினை நீக்குவதற்காக மட்டுமல்ல, காற்றை சுத்தப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இது மிக சிறந்த கிருமி நாசினியாகவும் சொல்லப்படுறதுனால்தான் வீட்டு வாசல்ல மாவிலைகளை கட்டும் வழக்கம் அந்த காலத்தில் நிறைய நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த மாவிலை தோரணத்தை எந்த முறையில், எந்த நேரத்தில், எந்த நாளில், எத்தனை எண்ணிக்கையில் கட்டணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மாவிலை தோரணம் அப்படிங்கிறது வீஸ் வீட்டு வாசல்ல மாவிலையை கட்டுவது அப்படிங்கிறது காலம் காலமாக நம்மளுடைய பாரம்பரிய வழக்க முறைகளில் ஒன்றாவே இருந்துக்கிட்டு வருது. வீடுகளில் புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வைக்கும் பொழுது, அப்படி இல்லைன்னா திருமண வைபவம் போன்ற ஏதாவது விசேஷம் வீட்டில் நடந்தால், பொங்கல் போன்ற பண்டிகைகளின் போது மட்டும்தான் இன்றைய காலகட்டத்தில் மாவிலை தோரணம் கட்டுகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஆனால் வீடு சுபிக்ஷம் பெற வேண்டும் அப்படின்னாலும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் வீட்டில் பெருக வேண்டும் அப்படின்னாலும், வீட்டில் உள்ள தீய சக்திகள் அனைத்தும் நீங்க வேண்டும் அப்படின்னா வீட்டின் நிலை வாசல்ல மாவிலை தோரணம் கட்ட வேண்டும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இப்படி மாவிலை தோரணம் கட்டுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம வசிக்கும் வீட்டில் உள்ள மின் காந்த அலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல விஷயங்களை மட்டுமல்ல தீய விஷயங்களையும் ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிறதுனால வீட்டிற்குள் அது வராமல் இருக்க நம்மால் தடை போடவே முடியாது. அப்படி போட்டோன்னா வீட்டுக்குள் வர வேண்டிய நல்ல சக்திகளும் வராமல் தடைப்பட்டு நின்றுவிடும். அதனால தான் வீட்டிற்கு வெளியிலும் வீட்டிற்குள்ளும் இருக்கும் கெட்ட சக்திகள் நீங்கி நல்ல சக்திகள் தக்க வைக்கும் வடிகட்டியாக ஒரு மாவிலை செயல்படுது அப்படிங்கிறத உண்மை. அப்படி மாவிலையின் மகிமையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதை நம்ம வீட்டு வாசல்ல கட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த வா விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. பணத்தை ஈர்க்க இந்த மாவிலை கட்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாவிலை தோரணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்ட வேண்டும் அப்படின்னும், அது காய்ந்த பிறகு அடுத்த வெள்ளிக்கிழமை அதை அகற்றிவிட்டு வேறு இலைகளை கொண்டு தோரணம் கட்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
எண்ணிக்கைன்னு பார்த்தோன்னா ஒன்பது அல்லது இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையிலேயே மாவிலையை பயன்படுத்தி தோரணம் கட்ட வேண்டும் அப்படின்னும், ஒன்பது இலைகள் அல்லது இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கைகளில் இந்த மாவிலையை கட்டி தோரணம் கட்டலாம். காய்ந்த மாவிலைகளை நீர்நிலைகளில் விட்டு விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா கால்படாத இடங்களில் போட்டு விடலாம். மாவிலைகளை தோரணம் கட்டும் பொழுது ஒவ்வொரு இலையை எடுக்கும் பொழுது ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை சொல்லி அந்த தோரணத்தை கோர்க்க வேண்டும் அப்படின்னும், இந்த மந்திரங்களை மாவிலை ஈர்த்து வைத்து கொள்ளும் அப்படின்னும், இந்த இலைகளை தோரணமாக நம்ம கட்டும் பொழுது வீட்டிற்குள் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், அஷ்டலக்ஷ்மி உள்ளிட்ட தெய்வங்கள் வருவதற்கான அனைத்து தடைகளும் விலகிவிடும் அப்படின்னும் சொல்கிறாங்க. மாவிலை எப்போ கட்டணும், அதற்கான சரியான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மாவிலையை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டுவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. காலை நாலு மணியிலிருந்து ஐந்தரை மணி வரையிலான அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு வீட்டில் உள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்க வேண்டும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு மாவிலையை கட்டும் பொழுது அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பிரம்ம முகூர்த்த வேளையில கட்டும் பொழுது பிரபஞ்ச சக்திகளை மாவிலைகள் ஈர்த்து வைத்து நம்மளுடைய வீட்டிற்குள் அனுப்பி கொண்டே இருக்கும் அப்படின்னும், மாவிலை தோரணம் கட்டும் பொழுது ஒவ்வொரு இலையிலும் மத்தியில மஞ்சள் குங்குமம் வைத்து கட்ட வேண்டும் அப்படின்னும், நாட்டு மருந்து கடையில விற்கும் அரகஜா அப்படிங்கிறத கலந்து வைப்பது வீட்டில் வற்றாத செல்வ வளத்தை ஈர்க்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி மாவிலை தோரணங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டு வாசல்ல கட்டி பிரம்ம முகூர்த்த வேளையில மாவிலை கட்டும் பொழுது நிலைவாசலுக்கு அருகே ஒரு செம்பள தண்ணீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம் போட்டு இரண்டு மாவிலைகளை போட்டு அப்படியே வைத்து விடலாம். அதற்கு பிறகு அந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் நம்ம தெளித்து விடலாம். இப்படி செய்யும் பொழுது வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி முற்றிலும் நீங்கி வீடு சுத்தமாகும். தெய்வ சக்திகள் பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள் வருவதாக எல்லா தடைகளும் நீங்கிவிடும் அப்படிங்கிறத நம்பிக்கை. இந்த மாவிலை தோரணத்தை இந்த எண்ணிக்கையில் கட்டி வெள்ளிக்கிழமையில் கட்டி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுவதுமாக கிரகித்து கொள்வதற்கான வீடாக அந்த வீட்டை மாற்றிக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.